இந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா போன்றவர்கள் வகுத்த வழியில் அது வந்து திராவிட இயக்கங்கிறது மிகப்பெரிய ஒரு சகாப்தம். அதில் இருந்து நம்ம விலகி ஒரு புது கட்சி துவங்குவதோ வேறு கோணத்தில் பார்க்கப்படுவதோ தவறாக போய்விடும். எனவே அம்மாவால் 3 முறை முதலமைச்சராக்கப்பட்டு அடையாளம் காட்டப்பட்ட நீங்கள் ரெண்டாவது கழகத்தினுடைய அம்மா காலத்திலே மாவட்ட செயலாளராக, தேர்தல் பிரிவு செயலாளராக, கழகத்தின் பொருளாளராக, பிறகு அம்மாவின் மறைவு பிறகு கழகத்தின் ஒருங்கிணைப்பாளராக அம்மா இருந்த அதே பதவி வகித்தவர். நாம் இந்த இது நம் இயக்க நம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நம்மளுக்கு பாரம்பரிய உரிமை உண்டு. எனவே அதை நாம செயற்கையாக ஏதோ ஒரு அவசரப்பட்டு தவறு செய்து விலகி போய்விடக்கூடாது, இழந்து விடக்கூடாது என்பதுதான் தொண்டர்களின் உணர்வாக இருந்தது, நிர்வாகிகளின் உணர்வாக இருந்தது. OPS அண்ணன் அவர்களும் என்ன உணர்வோடு நான் இல்லைன்னு அதவே நீங்கள் பிரதிபலிக்கிறீர்கள் என்ற கருத்தை வழிமொழிந்தார். எனவே வந்து வேறு கட்சி துவங்குற பேச்சு கிடையாது. நான் AIADMK தான்.